வணக்கம் நேர்களே, காலை நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். உக்ரைன் மோதலின் நுணுக்கங்களை பற்றி விவாதிக்க தயார், புட்டின் அறிவிப்பு. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் ஹங்கேரிய பிரதமர் விக்டர் ஓர்பனிடம் உக்ரைனின் மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான சமாதான முன்மொழிவுகளின் நுணுக்கங்கள் பற்றி விவாதிக்க தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளார். இந்த கடினமான சூழ்நிலையில் இருதரப்பு உறவுகளை கட்டி எழுப்புவதற்கான கருத்துக்களை பரிமாறிக்கொள்ள எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன். நிச்சயமாக மிகப்பெரிய ஐரோப்பிய நெருக்கடியின் வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் பற்றி பேசுவதற்கு நான் உக்ரைனிய திசையில் செல்கிறேன் என புட்டின் ஓர்பனிடம் கூறினார். பிரித்தானிய அரசாங்க மாற்றம், உக்ரைன் ஜனாதிபதி வெளியிட்ட தகவல். புதிய பிரித்தானிய பிரதம மந்திரி கெய்ர் ஸ்டாமர் உக்ரைனிய ஜனாதிபதி வோலோடிமிர் செலன்ஸ்கியிடம் ரஷ்யாவுக்கு எதிரான போரில் கெய்விற்கு லண்டன் தொடர்ந்து ஆதரவை வழங்கும் என தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் உக்ரைனிய தலைவர் அந்த நிலைப்பாட்டை தக்க வைத்தமைக்கு நன்றி கூறியுள்ளார். இங்கிலாந்தில் அரசாங்க மாற்றம் உக்ரைனுக்கான இங்கிலாந்தின் ஆதரவில் இந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தாது எனவும் ரஷ்ய ஆக்கிரமிப்பை எதிர்கொண்டு உக்ரைனுக்கு தேவையான தற்காப்பு ஆதரவை இங்கிலாந்து தொடர்ந்து வழங்கும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். உக்ரைன் ரஷ்ய போர் தொடர்பில் பிரித்தானிய பிரதமரின் அதிரடி அறிவிப்பு. ரஷ்யாவுக்கு எதிரான நிலைப்பாட்டை பிரித்தானியா தொடர்ந்து முன்னெடுக்கும் என புதிய பிரதமராக பதவியேற்கவுள்ள கெய்ர் ஸ்டாமர் தெரிவித்துள்ளார். தேர்தலில் வெற்றி பெற்ற புதிய பிரதமருக்கு உக்ரைன் ஜனாதிபதி தொலைபேசி ஊடாக வாழ்த்து தெரிவித்தார். இதன்போதே இந்த உறுதிமொழியை அவர் பகிர்ந்து கொண்டார். உக்ரைனுக்கான பிரித்தானியாவின் ஆதரவு எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தாது எனவும் ரஷ்ய ஆக்கிரமிப்பை எதிர்கொண்டு உக்ரைனுக்கு தேவையான தற்காப்பு ஆதரவை தொடர்ந்தும் வழங்குவோம் எனவும் தெரிவித்துள்ளார். ரிஷியின் தோல்வியை கொண்டாடும் ரஷ்ய ஊடகங்கள். பிரித்தானிய தேர்தலில் முன்னாள் பிரதமர் ரிஷி சுனக் சார்ந்த கன்சர்வேட்டிவ் கட்சி படுதோல்வி அடைந்ததை ரஷ்ய ஊடகங்கள் உற்சாகத்துடன் கொண்டாடி வருகின்றன. ரஷ்ய அரசு தொலைக்காட்சி ஊடகவியலாளரான விளாடிமிர் கொர்னிலோவ் என்பவர் கன்சர்வேட்டிவ் கட்சியினரின் உக்ரைன் ஆதரவை ரஷ்ய வெறுப்பு மற்றும் ரஷ்ய எதிர்ப்பு என விமர்சித்துள்ளார். பிரித்தானியாவின் கன்சர்வேட்டிவ் கட்சி உக்ரைனுக்கு ஆதரவு அளித்து வந்தால் அந்த கட்சி தோற்றத்துக்கு ரஷ்ய ஊடகங்கள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளன. ஆனால் தற்போது வென்றுள்ள லேபர் கட்சியும் உக்ரைன் விடயத்தில் கன்சர்வேட்டிவ் கட்சியின் அதே கொள்கைகளையே கொண்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அனைத்து தரப்பு மக்களுக்கும் உரிய மதிப்பும் அங்கீகாரமும் அளிக்கப்படும். பிரித்தானியாவின் புதிய பிரதமர் உரை. பிரித்தானியாவின் புதிய பிரதமர் ஸ்டாமர் அந்நாட்டு மக்கள் மத்தியில் உரையாற்றினார். பாதுகாப்பற்ற உலக சூழலில் சவால்களை எதிர்கொள்ள காத்திருக்கிறோம். மகிழ்ச்சியான தொடக்கத்தை உணர்வோம். மாற்றத்திற்கான பணி உடனடியாக தொடங்கும் என்பதில் சந்தேகமில்லை. நாங்கள் பிரித்தானியாவை மீண்டும் கட்டி எழுப்புவோம் என்பதில் சந்தேகமில்லை. புறக்கணிக்கப்பட்ட மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கப்படும். அனைத்து தரப்பு மக்களுக்கும் உரிய மதிப்பும் அங்கீகாரமும் அளிக்கப்படும். உழைக்கும் மக்களின் வாழ்க்கை தரம் மேம்படுத்தப்படும் என தெரிவித்துள்ளார்.
ஜெர்மனியின் வெளியுறவு மந்திரியின் சந்திப்பை ரத்து செய்த ஹங்கேரி. ஜெர்மனியின் வெளியுறவு அமைச்சர் மற்றும் அவரது ஹங்கேரிய வெளியுறவு மந்திரியுடன் புடாபெஸ்டில் திங்கட்கிழமை நடைபெற இருந்த சந்திப்பை ஹங்கேரி ரத்து செய்துள்ளதாக ஜெர்மன் வெளியுறவு அமைச்சக அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். ஜெர்மன் அமைச்சகம் இது வியப்புக்குரியது எனவும் ஹங்கேரிய பிரதமர் விக்டர் ஓர்பன் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினை வெள்ளிக்கிழமை சந்தித்த பின்னர் தீவிரமான மற்றும் நேர்மையான விவாதம் தேவை எனவும் கூறியது. 51 வேட்பாளர்கள் மீது தாக்குதல். வார இறுதி நாட்களில் 30,000 காவல்துறையினர் குவிப்பு. கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் 51 வேட்பாளர்கள் மீது தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக பிரான்சின் உள்துறை அமைச்சர் ஜெரால்ட் டர்மனின் அறிவித்துள்ளார். பிரசாரத்தில் ஈடுபட்டிருந்த வேட்பாளர்கள் மீது எதிர்க்கட்சி ஆதரவாளர்களாலோ அல்லது பொதுமக்களினாலோ இந்த தாக்குதல் பதிவானதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இன்று மற்றும் தேர்தல் இடம்பெறும் நாளான ஞாயிற்றுக்கிழமையும் பலத்த பாதுகாப்பு கொண்டுவரப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.